ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வாங்க வாங்க, லைக் போடுங்க, ஒரு லைக்கை போடுங்க. வாங்க உறவுகளே, பேசலாம். வணக்கம் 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 ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஓகே ஓகே, வந்தவங்க லைக்கை போடுங்க.
Okay okay. அப்புறம் மழை எப்படி பெய்யுது? சாரல் உழுதா உழலையா? இல்லை வெயில் தான் அதிகமாக அடிக்கா? ஆமாம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? சொல்லுங்கள் சொல்லுங்கள். எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? வேலையெல்லாம் முடிஞ்சுச்சா? ஒர்க்கு வேலையை முடிச்சுட்டு சாப்பிட்டீங்களா சாப்பிட்லையா? ஆமாம். மனசை கொஞ்சம் லேசாக வச்சுக்கங்க. எல்லாருமே இஎம்ஐயில் தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். ம். என் வீடு தவறாமல் இஎம்ஐயில் தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. நாளைக்கு என்ன செய்வேன், நாளான்னு என்ன செய்வோம், அதே டெய்லி ஒரே போராட்டமாக தான் இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாள் கடக்கிறதும் பெரிய சவாலாக தான் இருக்குது. ம். பல சவால்களை சந்தித்து தான் நம்ம ஒவ்வொரு நாளும் கடந்து போய்கிட்டு இருக்கோம். ஆமாம். என்னோடய வாய்ஸ் கேட்குதா ஃப்ரெண்ட்ஸ்? வாய்ஸ் கேட்குதா? கிளியராக இருக்கா? சொல்லுங்கள், எப்படி இருக்குது? கரெக்டாக இருக்கா? பேசுகிறது கேட்குதா என்னன்னு சொல்லுங்கள் யாராவது கமெண்டில். டக்கு டக்குன்னு வந்தாங்க ஆளுங்க, எல்லாம் டக்கு டக்குன்னு குறைஞ்சிட்டே போகுது.
வணக்கம் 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 ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? யாருமே கமெண்ட் பண்ணலைங்க. பார்க்குறாங்க, ஆனால் யாரும் லைக் போட மாட்டேங்கிங்க. பரவாயில்ல. வணக்கம் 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 ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Okay okay. என்ன செய்கிறது? டைம் ஆகிக்கொண்டே இருக்கிறது, யாரும் கமெண்ட் பண்ணவில்லை. இன்னைக்கு காலையிலே எழுந்திரிச்சோம், லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். டயர்டு, ஒரே டயர்டு நேற்று வேலை. ஆமாம், அதுக்கப்புறம் என்ன செஞ்சோம்? இன்றைக்கி ஒர்க்கு பரவாயில்ல. வெயில் இன்றைக்கி அந்தளவுக்கு இல்லை. வெயில் கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் மழை மடமாக தான் இருந்தது. பரவாயில்ல. ஒர்க்கு பரவாயில்ல, அது எப்பயும் பரவாயில்ல, அதை அனுசரிச்சுக்கலாம். வேறு ஒன்றும் இல்லை. அப்படியே வாழ்க்கை லேசாக லேசாக நகர்த்திக்கிட்டு போய்கிட்டே இருக்கோம். மதுரையிலேருந்து நேற்று ஒரு நண்பர் பேசியிருந்தார், நல்லா பேசினாப்புல.
குற்றாலம் சீசன் தொடங்கி விட்டது ஃப்ரெண்ட்ஸ். போன வருஷம் இந்த நேரம் நாங்கள் போய் குற்றாலத்தில் நல்லா குளிச்சுட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு நல்லா வந்தோம். நல்லா என்ஜாய் பண்ணோம். ஆமாம், 1 இயர் ஆயிடுச்சு. டக்குன்னு 1 இயர் ஓடிடுச்சு. எதிர்பார்க்கவே இல்லை, 1 இயர் டக்குன்னு ஓடிடுச்சு. சரி இருக்கட்டும், வேறு என்ன செய்ய. வருஷங்கள் டக்கு டக்குன்னு ஓடிக்கொண்டே தான் இருக்குது. ஆனால் நம்ம என்ன சாதிச்சிட்டோம் அப்படிங்கிற கேள்வி மட்டும் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படியே வாழ்க்கை முடிஞ்சிருமா, ஏதாவது பண்ணிடலாமா, வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாமா அப்படிங்கிற எண்ணம் ஓடிக்கொண்டே தான் இருக்குது. இல்லை வாழ்க்கை இப்படியே ஓடிடுமா என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியலை. பார்ப்போம். ஏதோ ஒன்று வாழ்க்கையில் சாதிச்சிருவோம் அப்படின்ட்டு ஓடிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் இதாக தான் இருக்குது வாழ்க்கை. போனோன்ட்டு அங்கே போயிருந்தோம். அதுக்கப்புறம் நவம்பரில் வந்து பார்த்திங்கன்னா அம்பாசமுத்திரம் போயிருந்தோம். அது நல்ல கிளைமேட்டுங்க. கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி இடம், அந்த ஷூட்டிங் பிளேஸு எல்லாமே பார்த்தோம். அந்த ஆறு, தாமிரபரணி ஆறுலாம் நல்லா குளித்தோம் போன வருஷம். நவம்பரில் குளிக்கும்போது நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. இந்த சம்மருக்கு போகலான்னு பார்த்தோம். அப்படியே கிளைமேட்டு கொஞ்சம் அப்படியே மாறிடுச்சு. மழை சாரல் விழ ஆரம்பிச்சிச்சு. அதனால் கொஞ்சம் பார்ப்போம் அப்படின்ட்டு இருக்கோம். கூடால ஒரு நாள் வந்து போகணும். அம்பாசமுத்திரம் ஒருக்கா போனோம்னா நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணலாம் கண்டிப்பாக. ஷியோராக என்ஜாய்மெண்ட்டுக்கு பற்றி குறைச்சலே இல்லை, சூப்பராக இருக்கும் என்ஜாய்மெண்ட்டு. அந்த தண்ணியும் குளிர்ச்சியாக தான் இருக்கும் வர்றது தாமிரபரணி ஆறும். அது நிறையா மூவிஸ் எடுத்த இடம் எல்லாமே போய் பார்த்துட்டு வந்தோம். நல்லா இருந்துச்சு. படம்லாம் எங்கே எடுக்கிறாங்க அப்படிங்கிறத எல்லாமே பார்த்தோம். தூரத்துலேருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோமா, இப்போ நேரில் பார்க்கும்போது நல்லாயிருக்கு. அடடா, இங்கே தான் இத்தனை படங்கள் எடுத்துகிட்டு இருக்காங்களா அப்படின்னு. அம்பாசமுத்திரம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி 1 கிலோமீட்டர் கூட இல்லைங்க, நடந்தே போகலாம். நல்ல ஒரு பிளேஸு, சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் ஒருக்கா போய் பாருங்கள், நல்லா தான் இருக்குது.
அப்புறம் வேறு எங்கே போயிருக்கோம்? சென்னைக்கு போயிருக்கேன். சென்னையில் வந்து மகாபலிபுரம் நல்லாயிருக்கும். அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். எப்போனாலும் போகலாம், சூப்பராக இருக்கும். எப்பயுமே நல்லா தான் இருக்கும். கேரளா தான் போகணும். அது வந்து கேரளான்னா கேரளா தான். நம்ம ஏரியாவோட கேரளா ஜம்முன்னு இருக்கும். கேரளா பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. கேரளா ஜம்முன்னு இருக்கும். கேரளா கொச்சி போட்டிங் எல்லாமே போயிட்டு இருந்தோம். நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அப்பா. மாம்பழம் சீசன் தொடங்கிருச்சுங்க. மாம்பழம் நம்ம ஏரியாவில் கொஞ்சம் இப்போ ஸ்டார்டிங் ஆயிடுச்சு. பழங்கள் எல்லா இடமே வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லாயிருக்கு. கிளிமுக்கு மாம்பழம் நல்லா தான் இருக்குது. பஞ்சாரம் நல்லாயிருக்கு. சப்போட்டா மாம்பழம் நல்லாயிருக்கு. எல்லாம் நல்லா தான் இருக்குது. நிறையா பறவைகளும் இப்போ கிடச்சிருக்குங்க காட்டில். காட்டில் பார்த்துருப்பீங்க, காட்டில் உள்ள வீடியோ எடுத்திருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. மாங்காய் பறித்ததை பார்த்துருப்பீங்க. ஆமாம், ஒரு சிலது மரத்துலேயே கொஞ்சம் பழமாக இருக்கும்போதே அந்த பறவைகள் வந்து கடிச்சிருது, இல்லை அணில் கடிச்சிருது. அது மண்ணில் விழுந்து வேஸ்ட்டாக போய் எறும்பாக இருந்து போயிடுதுங்க. உங்கள் லைஃப் எப்படி இருக்குது சொல்லுங்கள். வணக்கம் வணக்கம் உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்கள், பேசுவோம். வாங்கோ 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 வாங்கோ. சரிங்க உறவுகளே. நன்றி நன்றி நன்றி.